உல்லாச நிராகுல யோக வித சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுர பூபதியே. இந்த பாடலின் பொருள், தேவலோகத்திற்கு தலைவனான முருகப்பெருமானே, பேரின்பமும் துன்பமற்ற நிலையும் யோகமும் ஆகியவைகளும் மற்றும் நல்லதையே சங்கல்பித்து எண்ணி நல்லதையே பேசி லீலா வினோதங்கள் செய்பவனும் நீ அல்லவா? நான் அனைத்து புறப்பற்றுகளிலிருந்தும் விடுபட்டு நானெனும் அகந்தையிலிருந்தும் விடுபடும் அந்த அனுபூதி நலத்தை நீ எனக்கு உபதேசித்து அருள்வாயாக. இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகனை தான் தலைவன்னு சொல்றாரு, சரிங்களா? அவர் தான் தலைவரும் கூட. நாம் வந்து என்ன பண்ணுமா, இந்த ஓவராக ஆசைப்படுறது, நிறைய ஆசை சொல்கிறாங்க. சாமி வந்து 6 கெட்ட குணம் சொல்கிறாரு இல்லைங்களா? அந்த கெட்ட குணம் எல்லாம் அறுபட்டணும். நான் நல்லதை மட்டும்தான் நினைக்கணும்ப்பா, நல்லதை மட்டும்தான் பேசணும், நல்லதை மட்டும்தான் செய்யணும். இது மூணுமே வந்து ஒன்னோட ஒன்று இன்டர் கனெக்டடுங்க, சரிங்களா? நீங்கள் நல்லது என்னன்னா தான் நல்லது செய்ய முடியும், பேசவும் முடியும். இந்த மாதிரிலாம் நான் பண்ண பண்ண எனக்கு வந்து இந்த உலகத்தில் இருக்க புறப்பட்டு நான் இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படி ஆம்பிஷியஸாக இருக்கும் பார்த்தீங்களா? அதெல்லாம் விட்டுட்டு நல்லபடியாக அமைதியாக முருகன் கிட்ட போய் சேரணும் அப்படின்றத வந்து அருணகிரிநாதர் இங்கே பாடுறார். மிக்க நன்றி.